KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். தேவர் பிலிம்ஸினுக்கு சொந்தக்காரர் நடிகர் சாண்டோ சின்னப்பா தேவர். அவர் நிறைய படங்களை எடுத்திருக்கிறார். எம்ஜிஆரை வைத்து வேறு சிலரையும் வைத்து எடுத்திருக்கிறார். நிறைய படங்களிலே நடித்தும் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் ஆரம்ப காலத்திலே ஒரு படப்பிடிப்பு நிலையத்திலே இருக்கின்ற பொழுது அவரை அங்கே அந்த நிலையத்திற்கு பார்க்க வந்த ஒரு நடிகரை பார்த்து அப்படியே மலைத்து போய் நின்று விட்டாராம். இப்படிப்பட்ட ஒருவரா என்று அவரை பார்த்தவுடன் மலைத்து போய் நின்றிருக்கிறார். அவர் யார் என்பதை இப்போது நாம் பார்ப்போம். மணி என்ற ஒரு நடிகர் அந்த காலத்திலே கொஞ்சம் பிரபலமாக இருந்தார். எம்வி மணி அப்படிங்கிறவர் அந்த காலத்தில் ஒரு பிரபலமாக இருந்திருக்கார். அவரை தேடி ஒரு நண்பர் போயிருக்கார் பார்க்குறதுக்காக. இந்த போனவர் பிரபலம் இல்லாதவர். அப்போ அவர் போகும்போது நான் அங்கே போனவுடனே அங்கே மணி உள்ள படப்பிடிப்பில் இருக்கார். அப்போ அங்கே இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் உங்களை தேடி வந்திருக்காங்க அப்படின்னு மணிக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த நேரத்தில் அங்கே சின்னப்பா தேவர் அங்கேயே அங்கே உட்கார்ந்துருக்காரு. அப்போ அந்த சின்னப்பா தேவர் பார்த்த உடனே அவர் சொல்கிறாரு, செக்கச்சிவேல் என கம்பீரமான உருவம், பாகவதர் கிராப், கலையான முகம், தும்பை பூவை போல கதர் வேட்டி ஜிப்பா, கழுத்தில் தாமரை மணி மாலை. அந்த இளைஞரை பார்த்து பிரமித்து போனார் சின்னப்பா தேவர். யார் இவர் தெரிந்து கொள்ள துடித்தார். தெரிந்தது வந்திருந்த இளைஞர் எம்ஜி ராமச்சந்திரன் என்று. அது என்ன படம் என்று அந்த மணி நடித்து கொண்டிருந்த படம் என்ன படம் என்று சொன்னால், ஜுவல் பிக்சர்ஸ் தயாரித்த அந்த படம் வேணுகானம். அந்த படத்திலே மணி அவர்கள் நடித்து கொண்டிருக்கிறார். அந்த எம்பி மணி அவரை பார்க்கத்தான் எம்ஜிஆர் அங்கே போயிருக்கிறார். அப்படி போன நேரத்திலே தான் அங்கே இருந்த சின்னப்பா தேவர் இவரை பார்த்துவிட்டு அப்படியே அவருடைய தோற்றத்தை கண்டு அசந்து போய் மலைத்து போய் நின்று விட்டார் என்று அறந்தை நாராயணன் அவர்கள் தன்னுடைய தமிழ் சினிமாவின் கதையிலே அங்கே எழுதியிருக்கிறார். சரி, யார் இந்த மணி அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். 38 பிரபலமான நடிகர், 1938 பிரபலமான நடிகர். சென்னை மாநாட்டில் சென்னை சினிமா மாநாட்டை, சென்னை மாகாண சினிமா மாநாட்டை நடத்திய ஒரு நடிகர். காங்கிரஸ் மாளிகையிலே 1937 டிசம்பரில் அந்த மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டினுடைய தலைவராக PS Velu Nair அப்படி இவங்க இருக்கிறார். அந்த நடிகர் சங்கத்தை அங்கே தான் நடிகர் சங்கம் என்ற ஒரு சங்கத்தை துவக்குவதற்கே முயற்சி செய்கிறார்கள். இன்றைக்கு நடிகர் சங்கத்தில் யார் யாரோ பொறுப்புக்கு வருகிறார்கள். ஒரு நடிகர்களுக்கான ஒரு பாதுகாப்பான சங்கமாக இருக்கிறது. இந்த நடிகர் சங்கத்தை துவக்க முயற்சி செய்ததிலே ஒருவர் தான் இந்த எம்பி மணி என்பவர். அந்த மாநாட்டுக்கு தலைவராக அன்றைக்கு இருந்தவர் PS Velu Nair. நடிகர் சங்கத்தை துவக்க முயன்ற அவர் இந்த மாநாட்டிலே தான் அங்கே ஒரு பொறுப்புகள் தேர்ந்தெடுக்கப்படுகிறது.
KP Kesavan என்பவர் நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக அங்கே வருகிறார். MK Thyagaraja Bhagavathar நடிகர் சங்கத்தினுடைய துணைத் தலைவராக வருகிறார். MV மணி அந்த சங்கத்தினுடைய துணைத் தலைவராகவும் MV மணியும் அங்கே இருக்கிறார். இரண்டு துணைத் தலைவர், ஒருவர் தியாகராஜ பாகவதர், இன்னொருவர் MV மணி என்பவராக இருக்கிறார். ஆக இந்த பின்னாலே வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாததுனால அந்த நடிகர் சங்கம் என்பது அப்படியே கலைந்து போய்விட்டது. அதற்கு பிறகு எம்ஜிஆர் அந்த நடிகர் சங்கத்திற்கு எந்த நடிகர் சங்க மணியை துவக்கிய ஒரு நடிகரை எம்ஜிஆர் பார்க்க வந்தாரோ அவரே பின்னால் அந்த நடிகர் சங்கத்திற்கு தலைவராக வந்த நிகழ்வெல்லாம் இந்த திரைப்பட உலகிலே நடைபெற்றது என்பதை தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.